தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டலோடு இந்த நாளுக்குள் பயணமாகுவோம். நம் கடவுளாகிய ஆண்டவர் தூயவர். நம் கடவுளாகிய ஆண்டவர் தூயவராக இருக்கிறபடியினால் நாங்களும் தூயவர்களாக மாற வேண்டும். ஏனென்றால் இறைவனுடைய சாயலாகவும் பாவனையாகவும் இறை உறவிலே இணைக்கப்பெற்றவர்களாக அவருடைய உருவிலே நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் எவ்வளவு தூயவர் என்று நாங்கள் நினைத்து பார்த்து அவருடைய தூய்மையான வாழ்வுக்கேற்ப எங்களுடைய தூய்மையான வாழ்வை ஆண்டவருக்கு கொடுக்க நாங்கள் தயாராக வேண்டும். நாங்கள் ஆண்டவரிடம் செல்லுகின்ற பொழுது தூய்மையான உள்ளத்தோடு நாங்கள் ஆண்டவரை அணுகிச் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவரோடு நாங்கள் மிகவும் மிகவும் நாங்கள் நெருக்கமாக முடியும். அருள் ஒளி, ஆண்டவருடைய அருள் ஒளியை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் ஏற்றிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய உள்ளம் தூய்மை அடைய வேண்டும். உள்ளம் தூய்மை அடைகின்ற பொழுதுதான் நல்ல வார்த்தைகள், நல்ல எண்ணங்கள் எங்களிடமிருந்து வெளிப்படுகின்றது, உள்ளத்திலிருந்து சுரக்கின்றது. ஆகவே நாங்கள் தூய்மை உள்ளம் கொண்டவர்களாக ஆண்டவருடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். தூய்மை உள்ளம் கொண்டவர்களாக ஒருவர் ஒருவரோடு தூய்மையான உறவை நாங்கள் வளர்த்து கொள்ளுவோம். தூய்மையான உறவின் மூலம் ஆண்டவருடைய பாதையிலே தூயவர்களாக நாங்கள் பயணமாகுவோம். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவருக்காக எங்களுடைய தூய்மையான உள்ளத்தை கொடுத்து ஆண்டவருடைய தூய்மை நிறைந்த வழியிலே நாங்களும் சென்று நல்ல உள்ளம் கொண்டவர்களாக, நல்ல எண்ணம் கொண்டவர்களாக தூய்மையான வாழ்வோடு ஆண்டவருடைய வழியிலே நாங்கள் செல்லுவோம். அன்னை மரி மூலமாக தூய்மையோடு ஆண்டவரை அணுகிச் செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.